seeman ஒரு பிரஸ் மீட்ல kamarajar பத்தி பேசியிருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ Social Media ல வைரல் ஆகிட்டு வருது. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, kamarajar திறந்து வச்ச பள்ளிக்கூடத்துல தான் எல்லாருமே படிச்சதாவும் அப்துல் கலாமே அதுல தான் படிச்சாரு அப்படின்னு அதுல பேசியிருக்காரு. வாங்க, abdul kalam இந்த ஸ்கூல்ல தான் படிச்சாரா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். The Times of India மீடியால பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ ஒரு ஆர்டிகல் ஒண்ணு வெளியாயிருந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா, சுதந்திரத்துக்கு அப்புறமா மதராஸ் மாகாணத்துக்கு முதல்வராக kamarajar ஆட்சிக்கு வந்த நாள் ஏப்ரல் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி ஹிந்து தமிழ் மீடியாலுமே ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மதிய உணவு திட்டத்தை மக்கள் பங்களிப்புடன் கூடிய திட்டமாக தமிழகம் முழுவதும் முழுமையடைய செய்தார் kamarajar அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கப்புறமா abdul kalam படிச்சது சம்பந்தமா நம்ம தேடி பார்க்கும்போது விங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படின்ற ஒரு புக்கு நமக்கு கிடைச்சது. அதுல abdul kalam பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு அப்படின்னும் தன்னுடைய எட்டு வயசுல ராமேஸ்வரம் தொடக்கப்பள்ளியில அஞ்சாவது வகுப்பு படிச்சிருக்காரு அப்படின்னு அதுல சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம kamarajar ஆட்சிக்கு வந்தபோது அப்துல் கலாமுக்கு இருபத்தி ரெண்டு வயசு அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது kamarajar திறந்து வச்ச பள்ளிக்கூடத்துல தான் abdul kalam படிச்சிருக்காரு அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே இல்ல அப்படின்றது தெரிய வருது. நீங்க உண்மையை தெரிஞ்சுக்க யூட்டனை சப்போர்ட் பண்ணுங்க.